இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யா விறுவிறுன்னு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போய் விசாரிச்சா அப்போல்லாம் யாரும் இல்லைன்னு சொன்னதுமே உங்கள் அப்பாவுக்கு வேணால் கால் பண்ணி பாருங்கன்னு சொன்னது ரம்யா வந்துட்டு அவங்க அப்பா கால் பண்ணாங்க. அவங்க அப்பா நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னதுமே இருங்கப்பா நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வேகமா அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் வந்துட்டு தீபாவும் அத்தை நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, நல்ல பொண்ணாக இருக்கு, அவங்க அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த திக்கம் வந்துட்டு கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, நாச்சியா நீ உனக்கு கவலிச்சியா, நீ கார்த்திக் எப்படியெல்லாம் பொண்ணு பார்க்கணும்னு நினச்சியோ அப்படியெல்லாம் இருக்குது இந்த ரம்யா பொண்ணு, படிப்பு அறிவு எல்லாமே இந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்னதான் சொன்னாலும் கார்த்திக்கு ஏற்ற ஜோடி வந்துட்டு தீபா தாங்க, தீபா மாதிரி எந்த மருமகளும் எனக்கு கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்ல, உன்னோட அதிர்ஷ்டசாலி மருமக தீபா தான் போதுமா, நான் வந்துட்டு சும்மா விளையாட்டுக்காக சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதில் வந்து டேரக்டர் என்ன கன்வே பண்ண பார்க்குறாங்க, ரம்யாவும் கார்த்திக்கு ஜோடி தான் சொல்ல வர்றாராம்மா, கிழிஞ்சது போ. அடுத்து வந்துட்டு ரம்யா விறுவிறுன்னு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அப்பாவை பார்த்தா நல்லா இருக்காரு. என்னம்மா ஏன் இப்படி வந்து அப்படின்னு கேட்க நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா ஒரு பக்கம் யோசனையில் இருக்காங்க. அடுத்த சைடு பின்னாடியே தீபா வர்றாங்க. நானும் போய் ஹாஸ்பிட்டலில் விசாரித்தேன், இல்லைன்னு சொன்னாங்க, அதான் இங்கே வந்துட்டேன்னு சொல்ல, உனக்கும் ஃபோன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க, தீபாவும் ரம்யாவும் சேர்ந்து யார் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்க அவங்க அப்பா சொல்கிறாங்க, சரி விடுமா யாராவது கால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, அப் அப்படிலாம் விட முடியாது, இப்படி யார் ப்ராங்க் பண்ணாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும், அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்க, ஆமாடி சும்மாலாம் விடவே கூடாது, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, உன் பிஸ்னஸ் எதிரி யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இருக்க சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்ன உன்னோட ஹஸ்பண்டை தான் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்ல, சரி விட்றி அதான் என் கல்யாண நாளுக்கு வரையில அப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ம் சரி சரி அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்லிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு ரம்யா சொல்கிறாங்க, அப்பா நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், தீபா ரொம்ப கொடுத்து வச்சவ, அவங்க மாமனார் மாமியார்னு எல்லாரும் எப்படி வந்துட்டு தீபாவை பார்த்துக்கிறாங்க தெரியுமா, எல்லாமே நல்ல குணம் உள்ளவங்க, ஹஸ்பண்டும் வந்துட்டு நல்லவராக தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு உனக்கு சீக்கிரம் அமையணும் தாம்மா நான் ஆசைப்பட்றேன், அதனால தான் சீக்கிரம் கல்யாணம் முடியும்னா கேட்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா அவர் தான் கொஞ்ச நாள் போகட்டும்னாங்களா, அப்புறம் என்ன அவசரம் அப்படின்னு சொல்ல, அவர் எனக்கு இன்றுவாவது குடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஒரு விருன் ரியா வந்துட்டு நல்ல வேலைக்கு தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கால் பண்ணுறாங்க. இங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சாதாரணமாக கேட்க, என்ன இவ்வளோ விஷயத்தை சொல்கிற, நீ பாட்டுக்கு சாதாரணமாக கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ணதே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சூப்பர் ஐஸ்வர்யா, இல்லாட்டி நம்ம மாட்டிருப்போம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ரம்யாவும் அவங்க அப்பாவும் வந்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கொரியர் மேன் வர்றாங்க. ரம்யான்ற உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல ரம்யா அதை வாங்கிட்டு ஒரு மாடிக்கு போயிடுறாங்க. வெளியில் வந்து அந்த கொரியர் பாய் எப்பவும் போல் ஐஸ்வர்யாவோட செட் பண்ண ஆள் தானே, பணத்தை கொடுத்ததும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மேலே வந்துட்டு ரம்யாவை காமிக்கிறாங்க. இது கண்டிப்பாக அவரோட கிஃப்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. என்னோட அழகான லவ்வபிள்களுக்காக இந்த கிஃப்ட்டு, நீ இந்த சேரீயை கட்டிக்கணும், தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கணும், அதை நான் பார்ப்பேன், ஆனால் நான் வெளியில் ரியாக்ட் பண்ண மாட்டேன், நீ என்கிட்ட வந்து பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எழுதி வச்சிருக்கு. ரம்யாவும் அந்த சேலையை பார்த்து வெக்கப்பட்டு சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்படி மேலெல்லாம் போட்டு பார்த்துட்டு இதை கீழே நின்று ஐஸ்வர்யா இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கொடுத்து உன் ஆசையை வந்துட்டு எப்படி பெருசாக்குற பார் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யாவும் ரியாவும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வேலைக்கு இன்றைக்கி நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதே மாதிரி என்றைக்குமே அவங்கள பார்க்க விடக்கூடாது, அப்படின்னா தான் அந்த ரம்யாவோட கேரக்டர் பற்றி அவங்களுக்கு தெரியும். ஒன்று அவள் நினச்சதை அடைஞ்சே தீருவா, இல்லைன்னா அந்த கார்த்தியை கண்டிப்பாக எப்படியாவது பழிவாங்க ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த க ரம்யாவை வச்சு தான் கார்த்தி தீபாவை பிரித்து வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடணும் அப்படின்றாங்க. அதுக்கு தான் நான் இருக்கல, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, ஆனால் இது மாதிரியே நம்ம என்றைக்குமே அவங்கள சந்திக்க விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்றாங்க. ஏதோ கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டே சரி. அடுத்து தீபாவோட கல்யாண நாளுக்கு அவள் பெஸ்ட் ஃப்ரெண்டு ரம்யா வராமல் இருப்பாளா அப்படின்னு சொல்ல, வேறு வழி கிடையாது, ஏதாவது செஞ்சு தடுத்து தான் ஆகணும். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாள் தான், ரம்யாவோட மனசில் கார்த்தியோட நினப்பை நல்ல ஸ்ட்ராங்காக பதிய வச்சிடணும், அதுக்கடுத்து நம்ம விட்டாலும் சரி ரம்யாவே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று, ரம்யா வந்துட்டு உண்மை தெரிஞ்சு அவங்கள விடுறாளோ இல்லையோ உங்கள் ரெண்டு பேர்த்தையும் மடித்து சாப்பிட போகிறா பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்த சைடில் அபிராமி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு நான் சேலை கடையை வச்சுருப்பாங்கள்ல, அவங்க வந்துட்டு சேலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்ல, கல்யாண நாளுக்காக தீபாக்கு சேலை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேலையெல்லாம் இருக்கிறதுல அதிக விலை இருக்கிறத காமிங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க தீபா வந்துட்டு குறைஞ்ச விலையில இருக்கிறதே போதத்து அப்படின்றாங்க. இந்த அத்தை என்ன வாங்கி கொடுத்தாலும் நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சேலையை பார்க்குறாங்க. அத்தை நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அபிராமியே சேலையெல்லாம் அழகாக செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து மீனாட்சிக்கும் பண்ணுறாங்க. அத்தை எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, நீ சும்மா இருமா, நான் வாங்கி கொடுத்தா வாங்கிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் ரியாக்கா வயிறெல்லாம் எரியுது, கண்ணாலே இவங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டே நின்றுக்கிட்டு இருக்கா, நம்மளை ஒரு வார்த்தை கேட்குறாங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபாக்கு ஒரு அழகான சரியை செலக்ட் பண்ணிட்டு, இது உனக்கு ஓகேவா, உன் கல்யாணத்துக்கு தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல, இதை நான் உனக்கு கல்யாணத்துக்கு கொடுக்குற இந்த கூரைப்பட்டு சிலையை நினச்சிக்கோ அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது டம்முன்னு பூஜை ரூமில் ஏதோ சவுண்டு கேட்குது. இவங்க எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா மேலேருந்து இந்த மூலையில் ஒரு பக்கத்தில் இடிஞ்சு விழுந்து பாம்பு வந்துட்டு உசு உசுன்னு சொல்லிட்டு இருக்கு. அதை பார்த்தது எல்லாருமே பயந்துடுறாங்க. இப்படிலாம் நடந்ததே இல்லை, அபசகுணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போய் நின்றுட்டு இருக்க வேமா குருஜி கால் பண்ணி வர சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு பார்க்குறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவங்களும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டில் சுப நிகழ்ச்சி எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எனக்கு என்னமோ இது வந்து ஐஸ்வர்யாவோட வேலையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை இந்த நிகழ்ச்சி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு தடை பண்ணுறதுக்காக இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.